வேதத்தை விட வேறு ஒரு புஸ்தகம் உன்னை கவர்ந்தால் நீ பின்மாற்றத்தில் இருக்கிறாய். செபத்தை விட வேறொரு காரியம் உனக்கு பிடிச்சா நீ பின்மாற்றத்தில் இருக்கிற. தேவ சமூகத்தை விட, சபையை விட வேற ஒரு இடம் உனக்கு இன்பம் அளித்தால் நீ பின்மாற்றத்தில் இருக்கிற. தேவனை விட வேறொரு நபர் உன்னை கவர்ச்சித்தால், வேறொரு நபர் உனக்கு பிடித்தால், அது தாயோ தகப்பனோ, தேவனை விட நீ முக்கியத்துவம் கொடுத்தால் நீ பின்மாற்றத்தில் இருக்கிற. இது மனம் திரும்புகிற நேரம். மனம் திரும்பும் காலம் சமீபமாக இருக்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வர அவர் தாமதம் பண்ணார். இதுவே சரியான தருணம். சகோதரா சகோதரி, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உனக்காய் தன் ஜீவனை தந்தார். விண்ணுலகத்தை விட்டு மண்ணுலகத்திற்கு தன்னை அடிமையின் ரூபம் எடுத்து மனிதனானார். உனக்காக அவரை நீ அசட்டை பண்ணாத. அவர் உன்னை இன்றும் நேசிக்கிறார். God bless you.